ராம்சவா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு ரொம்ப நன்றி அந்த இதுக்கு மீடியா ஃபஸ்ட் உங்களால் தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வர்றதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப நன்றி சுடும் பணி இது வர இருபத்தொன்னாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது இந்த படம் ஆக்சுவலாக வந்து ஒரு உண்மை சம்பத்தை வச்சு இது இது அமைக்கப்பட்ட ஒரு படம் இந்த படத்தில் வந்து நம்ம சார் சார் பண்ணியிருக்காங்க சார் சார் பார்க்குறேன் சார் அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோ மேடம் உபாஷ் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க ஹீரோ நடராஜ் ஹீரோ நடராஜ் ஒரு பண்ணியிருக்காரு பட் இந்த படம் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணால் இந்த ப்ரொடியூசர் தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் இந்த இடத்துல ஏன்னா ப்ரொடியூசர் தான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை வந்து இந்த நிலைமை கொண்டு வரதுக்காக இந்த ப்ரொடியூசர் தான் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் ஒரு விஷயனால யூஸ் போக வேண்டிய நிலமை போயிட்டாங்க ஸோ அவங்களோட பிளஸிங்கோட இந்த இத ஆரம்பிச்சிருக்கோம் இது ஆக்சுவலாக ஒரு உண்மை சம்பவம்னா வந்து பொள்ளாச்சியில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு எடுத்துட்டு இந்த படம் கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களோட சப்போர்ட்னால மக்களுக்குலாம் போகணும் ஒரு விழிப்புணர்வான ஒரு படம் தான் இந்த படம் இந்த இந்த உள்ள இப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு இந்த படம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய பணிவான காலை வணக்கம் என்னை சுடும் பணி இந்த படம் ராம் சேவா டைர்ட் பண்ணியிருக்காரு நடராஜ் தான் ஹீரோவாக ஒர்க் பண்ணியிருக்காரு உபாஷா உபாஷனா அவங்க ஹீரோயின் ஒர்க் பண்ணியிருக்காங்க நட்சத்திர நாங்கள் தான் ஆக்ட் பண்ணியிருக்கிறோம் இதில் என்னென்னா ப்ரொடியூசர் வந்து ஃபாரின் ஹேமா சுந்தரராஜன் அவங்க இவங்க அப்பா அம்மா அவங்க அங்கிருந்து வந்து பையனுக்காகவே இந்த படம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தை செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்காங்க இந்த படத்துக்காகவே இவர் இன்னும் கல்யாணம் வேற பண்ணால் உட்கார்ந்துருக்காரு ஏன்னா அவங்க அம்மா அதை வந்து ஒரு ஃபீலிங்காக பெற்றவங்களுக்கு இருக்கும் இல்லையா அதை வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க கொண்டு பார்த்து சொல்லியிருக்காங்க சார் ஸோ நல்லபடியா படம் முடிச்சு அவர் நினைச்ச மாதிரி வந்து சினிமாவில் ஆக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் லைஃப் அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ தான் வந்து சரி பொண்ணு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு படம் ஆரம்பித்த இருந்து நிறைய சோதனைகள் அவங்க ஹெமான் அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்து அவங்க திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியெலாம் போயிடுச்சு இப்போ வந்து வெங்கட வந்து லாஸ்ட் டைம் இந்த இதில் எல்லாம் பப்ளிசிட்டி ஊர் இருக்காது வந்து எங்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு ஃபாதருக்கு மறுக்க உணவு சரியில்லைன்னு சொல்லி இப்போ மறுபடியும் அவங்க வந்து மறுபடியும் யுஏஸ்க்கு அவசரமாக பரப்பு போயிட்டாங்க ஸோ நீங்கள் பார்த்து எல்லோருமா சேர்ந்து பார்த்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க ஃப்ரெஸ் மீட்டில் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவசியம் கலந்துட்டு பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அவங்கனால வந்து கலந்துக்க முடியாமல் போனது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அதனால் நடராஜ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த படத்தில் வந்து எப்படியாவது நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நடிகர் ஆகணும் சொல்கிறவங்க முயற்சி பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க அதுக்கு நாங்கள்லாம் எங்கனாலும் எங்கனால் சப்போர்ட்டு நாங்கள் வந்து ஆக்டிங்கில் போட்டுருக்கோம் ராம் சேவா சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஒரு உண்மை கதையை வந்து பேஸ் பண்ணி உண்மையான அந்த இன்சிடெண்ட்டில் பேஸ் பண்ணி இந்த கதையை பண்ணியிருக்காரு அவரும் டெபுஷ்ணர் அவர் அவர் எல்லாமே ஆர்டிஸ்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பேரை வந்து எல்லாத்தையுமே நடிக்க வச்சுருக்காரு ஸோ படம் நல்லபடியாக வந்துருக்கு படத்துக்கு நடராஜுக்கும் உங்களுடைய நல்ல சப்போர்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் ஏன்னா அவங்க வந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து ஒரு தமிழ் படம் எடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்து அவங்க ஃபைனான்ஸு எல்லாமே சொந்த கை காசை போட்டு தான் அந்த ஸோ பையனுக்காக பையனுக்கு எதிர்காலங்க பண்ணிக்காங்க ஸோ படத்தை பார்த்து நல்லபடியாக நீங்கள் குடும்பம் பண்ணுற அளவுக்கு என்ன செய்யணும் செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நானும் நடித்ததுனால அவங்க பாவம் எவ்வளோ சிரமம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நானும் வந்து உள்ளே வந்து எல்லாத்துலேயுமே வந்து அன்றைக்கி ஓடி விவசாயத்தில் போடணும் அப்படின்னாங்க இதெல்லாமே அன்னைக்கு பண்ணி பண்ணி விட்டோம் ஸோ ரொம்ப மகிழ்ச்சி படம் நல்லபடியாக இருக்குது அதே மாதிரி அவங்க அப்பா உடம்பு அப்பாவோட தேடி வரணும் அவங்க அம்மாவும் அவங்களும் மறுபடியும் படம் ரிலீஸ்க்கு எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு சொல்லணும் என்னுடைய மேலான வாழ்த்துக்களை கொடுக்குறோம் நான் வந்து இப்போ டப்பிங்கில் இருந்தேன் எனக்கு நேரத்துலேயே வந்து ஆரம்பிச்சுக்கோங்கன்னு நினச்சிருந்தேன் அதனால் இப்போ டப்பிங் விட்டு போட்டு நபடியாக இருந்துருக்குறேன் ம் மறுபடியும் ஒரு டப்பிங் போகணும் வேணும் பார்த்துட்டு என்ன ஃபீஸ் மறுபடியும் நான் சந்திக்கிறேன் அதனால என்ன சொல்றத விட பத்திரிக்காரங்க வந்து படம் பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கிறது ரொம்ப முக்கியம் கண்டிப்பா நம்ம சொன்ன மாதிரி நம்ம வெளியூர் இருந்து வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து வந்தவரை வாழ்க்கை எல்ல வணக்கம் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஹேமலதா சுந்தராய் ஆகிய சொன்னார் உண்மையில சொன்னோம்னா இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் இன்றைக்கு சும்மா அவர்கள் இயங்கி கொண்டிருக்கிறது ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் பெரிய படங்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து இருபது இருபத்தி படங்கள் தான் தமிழ் சிம்மா அவர்கள் தயாராகுது இன்றைக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட படங்கள் இல்லை நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது படங்கள் இது போன்ற தயாரிப்பாளர்களாக தான் சினிமா உலகத்தில் இருந்து தொழிலாளர்கள் வந்து தொடர்ந்து வேலை செய்ய முடியாது அதுக்கெல்லாம் காரணங்கள் அந்த தயாரிப்பாளர் தான் இதுக்கு பின்னால் தன்னுடைய மகனை கதனாயன ஆக்கணும் அப்படின்ற அவங்களுடைய ஆசை இல்லாத இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளராக ஒரு சீசண்ட் தயாரிப்பாளர் எப்படி ஒரு திரைப்பட நிறுவனத்தை நடத்துவாங்களோ எப்படி எல்லாருக்கும் உரிய நேரத்தில் அவங்க பணத்தை கொடுத்து எப்படி அவங்களெல்லாம் நோசிப்பாங்களோ அதை கூட மிகச்சிறப்பாக உங்கள் அம்மாவும் அப்பாவும் எங்கள் எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துருக்காங்க அதுக்கு வந்து எங்களுடைய சார்பாக அவங்களுக்கு நிச்சயமாக நன்றியை சொல்லியாங்க நடராஜன் சரி உங்க சரி தங்களுடைய பணியை இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க இது போன்ற புதுமங்கள் ஒரு படத்தை நடிக்கும்போது கொஞ்சம் அடையாளம் தெரியணும் தான் பாக்கியராஜ் போன்ற கலைஞர்கள் எல்லாம் அவங்க இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு நேரத்தில் நடிக்க வச்சிருக்காங்க இது போன்ற கலைஞர்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக பாக்யராஜன் பார்த்தீங்கன்னா படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை விளம்பரம் கொடுக்கணும்னு எல்லாருமே விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் நினச்சிருக்காங்க லிஸ்ட்டு உங்களுக்கு தெரியும் இதில் எத்தனை பேர் இங்கே கலந்துட்டுருக்கணும் தெரியும் இதில் இருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிற ஆட்களை விட இவர் எவ்வளோ முக்கியமானவர் அப்படின்றது எல்லோரும் அறிந்த விஷயம் இவங்கள்ட்ட பல பேர் இன்றைக்கு வரல ஆனால் பாக்யராஜ் வந்திருக்காருன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இது இங்கே இருந்து வந்து ஒரு திரைப்படத்தை இருக்கணும்னு ஆர்வத்தோடு வந்திருக்காங்க அவங்களுக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல குணம் தான் ஏன்னா பாக்யராஜ் வந்து சினிமா உலகத்தில் எப்படிப்பட்ட இடத்துலேருந்து வந்தார் அப்படின்னு தெரியும் சினிமா வளர்த்தினுடைய ஆரம்ப நிலையிலேருந்து இன்றைக்கு ஒரு உயர்ந்த நிலையை அறைஞ்சிருக்கின்ற ஒரு கலைஞர் தான் பாக்யாஜ் அதனால தான் இப்படி வந்து அந்த இழிவுணர்ச்சி அவரால் வந்து வழிகாட்ட முடிஞ்சு யார் சினிமாவில் உங்களுக்கு நான் முழுசாக சப்போர்ட் பண்ண முடியும் ராம் சேவா பிரச்சனைக்கு என்னென்னா அவருடைய எல்லா படங்களையும் நான் நினச்சிக்கிறேன் நல்ல ஒரு வேகமாக செயல்படக்கூடிய ஒரு தஞ்சர் இயக்குனர் இது போன்ற இயக்குநர்களுக்கெல்லாம் என்னுடைய ஒரே ஒரு அறிவுரை தான் அதை பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன் இன்றைக்கு சினிமாவில் பேசுவதில் ரொம்ப முக்கியமானது எல்லாருமே நல்ல கதைகள் எழுத ஆற்றல் படைக்கிறது எவ்வளோ கதைகள் வந்து இன்றைக்கு கதாச்சியை எழுதியிருக்காங்க பல இலக்கிய கர்த்தா கதை அதனால் கூடுமான திரைப்படங்கள் உருவாக்கும் போது அந்த கான்டெக்ட்ஷன் எடுத்துக்கணும் நம்ம கதை எழுதுறதுன்னா நானும் வந்து பல படங்களை கதை வசூலே இது பண்ணோம்னா இது ஒருத்தர் கதை கிடைக்கும்போது அவருடைய கான்ட்ரிபியூஷன் படத்த வேண்டியது அதுக்கு திரைக்கிற மிக இவங்களுக்கு தேர்ந்த ஒரு கதாசி போகுது சினிமாவில் எத்தனையோ பேர் இருக்காங்க வருபோங்க அந்த அளவுக்கு கூப்பிடும்போது இவங்க எல்லாருடைய கூட்டு முயற்சியில் ஒரு படம் அது இன்னும் மிகச்சிறப்பான இடத்தை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு அதனால ஒரு நல்ல கதாசி ஒரு நல்ல உழைப்பு சினிமாவில் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த ரெண்டையும் தேர்ந்தெடுத்து இந்த இளைஞர்கள் வந்து தங்களுடைய படங்களை பயன்படுத்தணும் அப்படின்ற என்னுடைய இந்த ஆசையை வேண்டுகோளாக அவர் கேட்கினேன் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எந்த ஒரு திரைப்படமும் உங்களை போன்ற பத்திரிகையாளர்களுடைய முழு ஆதரவு இல்லாமல் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு இருந்தது ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முழு முழுவதாக நீங்கள் மாதிரி நூறு பர்சன்ட் குறை இல்லாமல் படமாக இருக்க பேசுறது ஒரு சில குறைகள் இருக்கும் ஒரு புதியவர்கள் அப்படின்னாலும் இந்த குறைகளை எல்லாம் தவிர்த்து இருக்கு வரைக்கும்

பத்தொன்பது இல்லங்க ஒரு பிசியா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா என்னன்னா நீங்க பிசியா படங்களும் வந்து ஓடணும் இல்லையா? அதுக்கு வந்து என்னன்னா தட்டு வியாபாரம் தட்டு அப்புறம் வந்து கோடிகளை மட்டும் அதை நம்பிட்டு படம் எடுக்கிறாங்க இதெல்லாம் என்னன்னு சொன்னோம்னா இன்னைக்கு காலையில் கூட ஏதோ ஒரு சினிமா வந்து எவ்வளவு கீழே போயிட்டு போட்டு ஒரு மூணு நாலு படத்தை தவிர்த்து வேறு எந்த படமும் ஒவ்வொன்றில் தன்னாளில் எடுத்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதனால் தேட்டர்கள் இதெல்லாம் வந்து எல்லா சங்கங்கள் தான் மூணு நாலு சங்கமாக ஆகிட்டு இருக்கு ஒவ்வொன்றும் இந்த சங்கம் ரெண்டு சங்கம் அந்த சங்கம் ரெண்டு சங்கம் அப்படின்னு சொல்லி ஆகிட்டு இருக்கிற சினிமா எடுக்கிறதுக்கு முதல்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட ஓடிடி அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது ஏதோ ஹார்ட் கேக் மாதிரி எல்லோரும் நினச்சிக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இப்போ கடைசியில் பார்த்தா ஓடிடி வந்து தேட்டர்லேயும் போட்டு வாங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க உங்களுக்கு அதனால் இப்போ அதுவும் பிரச்சனையாக இருக்காங்க அதனால் இந்த சினிமாக்காலில் பொதுவாகவே சினிமாக்கே சோதனையாக தான் இருக்குது இதுக்கு நடுவில் என்னென்னா நல்ல படங்கள் எடுத்தால் நீங்களும் நல்லா எழுத முடியும் ஸோ படங்கள் நல்லா எடுக்காமல் வந்து நீங்கள் அதை பண்ணுங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்லி கேட்டுருக்குறதுல பெரிய நடந்தில் அப்புறம் அதே மாதிரி படங்கள் எடுக்கிறது இப்போ சித்ரா சொன்னார் கதை ஒன்றும் இல்லாமல் வந்து என்ன காசு போட்டு பண்ணாலும் அது வந்து அதனால் எந்த விதமான யூஸும் வந்து வந்து போகிறது இல்லை ஸோ எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து புதுமுகங்கள் இப்போ வந்து முதல்ல யார் நடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க எல்லோரும் முதல் முதல் நடிக்கும்போது மட்டும் எப்படி இருந்தாங்க எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சவங்களாகவாக இருந்தாங்க அதனால் புதுமுகங்களுக்கு வந்து இது இந்த மாதிரி ப்ரொடியூசர் எங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே நம்மளை நம்பி தமிழகத்தில் வந்து படுறதுக்கான அதுக்கு மற்றவங்க எல்லாருடைய சப்போர்ட்டும் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் ஆனால் நீங்கள் சொல்கிற தேட்ரு ப்ராப்ளம் எல்லாம் சங்கத்தில் கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்டீங்க இங்க வந்து ஒரு புடையட்டு வரப்பட எல்லாத்தையும் சாப்பிடும் பெரிய சில நேரங்கள்ல சில பேர் அதே சிலையில பெரிய ஜாம இருக்கு நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்க இயற்கை அது சங்கம் நிறைய இருக்குன்றீங்களா இல்ல சார் சங்கம் தான் கேட்கணும் சார் இது வந்து தனிப்பட்ட ஆளு சிக்கலாக நானா போய் தனியா நாங்க மேடை கிடைச்சா இப்படி பேசுவாங்க கஷ்டமா இருக்குதுன்னு தான் பேச முடியும் வந்து அந்த தீர்வுக்கு வந்து வந்து சங்கம் வச்சிருக்காங்கல்ல அவங்க தான் போய் அதுக்கான முயற்சி பண்ணணும் கவர்மெண்ட் வந்து அது அக்கறை எடுத்து அவங்களும் பண்ணணும் அது விட்டு போட்டு தேட்டர் இல்லாம என்ன இருக்கும் கேரளா வந்து கவர்மெண்ட் இதே சினிமா நஷ்டம் ஆகணும்னா ஓடிடி ஆரம்பிச்சிருக்காங்க இங்க தமிழ்நாட்டுல ஏன் அதை சினிமாவை கண்டுக்கவே மாட்டாங்க கலைஞர் இருந்தாரு ஜெயலலிதா இருந்தாங்க அவங்க சினிமா துறையில் வந்ததுனால அவங்க இதை பார்த்துட்டு இருந்தாங்க என்ன நஷ்டம் இப்ப இருக்க ஆட்சியாளர் தெரியுமா தெரியாதான்னு தான் கேட்பேன் நீங்க போய் சொல்லக்கூடாதா இப்ப இருக்கிற ஆட்சியாளர் சினிமா கவன சத்து அப்படின்னு சொல்ல முடியாது பெரிய படம் வரும்போது அவங்க தான் வாங்கிக்கிறாங்க குற்றச்சாட்டு வருது நீங்க சொல்ற மாதிரி துறைமுறைகள் சொன்னீங்க அவங்க ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகுது விழா பயிற்சி லாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்ப மக்கள் எந்த அவங்க விட்டுருங்க இல்ல வேற யாராவது ஒரு புது இருந்தாலும் அஜித் படம் வருது ராம்சேவா படம் வருது திரையரங்காரங்க யாருக்கு தேட்டர் கொடுப்பாங்க எம்ஜிஆர் சொல்லுங்க வருது சிவாஜி படம் அந்த ஜெமினி படமும் இல்ல

அதனாலதான் பெரிய நிறுவனம் மாதிரி ஆளுகளை வந்து அதை விட்டுருங்க என்ன படத்துக்கு கூட்டம் வந்தது காரணம் பெரிய நிறுவனம் தயாரிப்புன்றதுனாலயா அந்த படத்தாயகாலயா அதெல்லாம் கிடையாது கதாநாயகனாலதான் அந்த பிரதீப் ரங்கநாத முந்தைய படம் மிகப்பெரிய வெற்றி அப்படின்ற அந்த படத்தை ஏஜிஎஸ் இல்லை

ஓகே அதுக்கு வந்து நீங்கள் வந்து வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க தேட்டரில் ஓடுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புலாம் கிடைக்கிது இப்போ எங்க படம் ஒரு சின்ன படம் தான் நாங்கள் வந்து போய் இப்போ ஒரு தேட்டர் ரிலீஸ்க்காக பேசும்போது யாருமே நோன் சொல்லலை எங்ககிட்ட எல்லாருமே நாங்கள் பார்த்து சொல்கிறோம் பார்த்து சொல்கிறோம்னு சொல்கிறாங்க ஆனால் வந்து எல்லாராலையும் ஒரு ஒரு நாளைக்கு அஞ்சு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது மூணு ஷோன் கொடுக்க முடிய மாட்டேங்குது ஏன்னா அவ்வளோ படங்கள் வருது இந்த வீக்கெண்ட் வந்து பத்து படம் வருது எல்லாமே சின்ன படங்கள் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய படமும் வரல நீங்கள் பெரிய படமும் வந்து ஒரு பெரிய கம்பெனி வாங்கி அவங்க ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறாங்க கிடையாது அவங்க எல்லா தேட்டரும் எடுத்துக்கிறது கிடையாது அவங்க வச்சிருக்காங்க நம்மளுக்கும் கொடுக்குறாங்க படம் நல்லா இருந்துச்சுன்னா ஓடிருக்கு இப்ப சொல்ற மாதிரி பந்துன்னு ஒரு படம் இருந்துச்சு நல்லா ஓடிச்சு ஏன்னா கதை நல்லா இருந்துச்சு பாலை நல்லா இருந்துச்சு ஓடிச்சு அதே மாதிரி அது கூட வந்த பத்து படம் இங்க உங்களால பேர் சொல்ல முடியுமா முடியாது ஏன்னா மக்களே வந்து ஒரு கருத்து வச்சிருக்காங்க இப்படி படம் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை கேட்டுட்டு இன்னொருத்தருக்கு போய் பார்க்குறாங்க அப்படியே ஹிட் ஆகுது படம் எங்க படமும் அப்படி வரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு ஏன்னா அந்த படம் இந்த படமும் அந்த மாதிரி ஒரு நல்ல கருத்து வச்சிருக்கோம் நல்ல கதை இருக்கு அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஒரு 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 உண்மை கதையாக இருந்தாலும் அதில் வந்து ஒரு சின்ன ஃபேண்டசி மாதிரி ஒரு ட்விஸ்ட் இருக்குது நல்ல விஷயங்கள் வச்சுருக்குவோம் அந்த படத்தில் ஸோ இப்போ எங்கள் படமும் ஹிட் ஆகணும்னா அதுக்கு எப்படி பண்ணுறது உங்களை மாதிரி ஆளுங்க வந்து ட்ரெஸ்ஸில் போடுறது பப்ளிசிட்டி பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் நம்ம தேட்டரில் போய் மக்கள் பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம படத்தை பற்றி நல்லா சொல்லும் போது நீங்கள் அதை அடி எடிட் பண்ணாமல் கரெக்டாக போடுறது அப்படி பண்ணாலே போதும்னு நினைக்கிறேன் நம்ம இந்த இண்டஸ்ட்ரிக்கு நம்ம இண்டஸ்ட்ரி கேட்டது வேற நீங்கள் சொல்கிறதுங்க அந்த டாமினேஷனுங்கிறது ஒரு காலத்து டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் இருந்தது ஒரு காலத்து ப்ரொடியூசர் அது டாமினேஷனாக இருக்கும் அப்புறம் தேட்டருக்கு டாமினேஷன் மாறி மாறி வந்துட்டு இருக்கா இருக்கும் இப்போ டைரக்டர்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது இல்லையா அப்புறம் ஹீரோக்களை பிடிச்சா இருந்தால் டேரக்டர் பிடிக்க முடியும்னு வந்தது அப்புறம் ப்ரொட்டியூசர்களை பெரிய பெரிய பேனரில் இருக்கிற ப்ரொடியூசர்களே முதல்ல ஹீரோக்கிட்ட கதை சொல்லிட்டு வாப்பா அது ஓகேன்னா எவ்வளோ கோடி வேணாலும் நான் கொடுக்குறேங்கிற மாதிரி அவங்களே கொடுத்துட்டாங்க எல்லாமே இப்படி இருக்குது ஸோ அதனால் இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடுங்கிறது என்னென்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க என்னென்னா கோடிகளை இறக்கிறதுனால கண்டிப்பாக பணம் ஓடிட போகிறது இல்லை நல்லபடியாக வந்து கதை மற்றதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கக்கூடிய வேறு பிரம்மாண்டங்கள் அது இது இதெல்லாம் பண்ணி மட்டும் சர்வீஸ் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டாங்க அதனால் வந்து அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய சமாச்சாரம் என்னென்னா இந்த சின்ன சின்ன படங்கள் எல்லாம் வந்து டக்குன்னு பெரிய ஹிட் ஆகுறதுங்கிறது நமக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு இதாக இருக்குது அதுக்கு பத்திரிகைகளும் ஒரு முக்கியமான காரணம் முக்கியமான விஷயம் சொல்ல நினைக்கிறேன் இது போன்ற விஷயங்கள் நம்ம பேச பேசுறதுல ஆட்சியாக இந்த நிகழ்ச்சி எதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னா எணை சுடும் பணி படத்தை எப்படியாவது மக்கள் பேச கொண்டு போய் சொல்லி கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி இதில் உங்க ஆர்வம் காரணமா இது போன்ற விஷயங்களுக்கு கேட்டு தெளிவுபடணும் அப்படின்னு கூட நீங்க கேள்விகள் கேட்கலாம் ஆனா செய்திகளை பிரதானப்படுத்தும் போது இணை சுடும் பணியை பற்றி போட்டு உள்ளே இதை பற்றி போடுங்க தப்பு இல்லை

நீங்களே சொல்லுங்க நீங்க தான் சொல்லணும் ஒரு உங்களுக்கு தேவைப்படுது இந்த டைரக்டா இந்த செய்தியை பத்தி சொன்னா ஜனங்க பாக்க மாட்டாங்க இது ஒரு டைவர்ஸ் ஒரு கேப்டன் தேவைப்படுதுன்றது இல்ல அப்புறம்